கோவை சிங்காநல்லூர் மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் கேக்குகள் வழங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் சிறந்த தொழிலதிபர் எனும் விருது பெற்ற மகேஷ் மார்பிள்ஸ் டைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மகேஷ் தலைமையில் செயல்பட்டு வரும் இந்நிறுவனம் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வருகின்றது. மகேஷ் மார்பிள்ஸ் டைல்ஸ் நிர்வாகம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மகேஷ் மார்பிள்ஸ் டைல்ஸ் வளாகத்தில் அதன் நிர்வாக இயக்குநர் மகேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சிஎஸ்ஐ கோவை திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின், சிங்காநல்லூர் காவல் நிலைய ஆய்வாளர் Elangovan, Lions three twenty four D மாவட்ட ஆளுநர் சண்முக சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கௌரவ அழைப்பாளர்களாக சிங்காநல்லூர் காவல் நிலைய sub inspector Selvam, S S I Ramar ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வருவதை ஒட்டி மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் நிறுவன ஊழியர்கள், வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் சிங்காநல்லூர் பகுதியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பெண்களுக்கு புடவை, கிறிஸ்துமஸ் கேக்குகள், காலை உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மகேஷ் மார்பிள் ஸ்டைல்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குநர் மகேஷ், ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாகவும் கிறிஸ்துமஸ் பண்டிகையில் அனைத்து மக்களையும் மகிழ்விக்கும் விதமாக இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதாக கூறினார். கடந்த முப்பது ஆண்டுகளாக மகேஷ் மார்பிள் ஸ்டைல்ஸ் நிறுவனம் சார்பாக இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த சிங்காநல்லூர் பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு காலமாக மகேஷ் மார்பிள்ஸ் என்ற பெயரில், மகேஷ் டைல்ஸ் என்ற பெயரிலும் தொழில் செய்து வருகிறேன். இந்த பகுதி மக்கள் என்னை மன மனதார நேசித்தார்கள். இந்த பகுதி மக்கள் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். நிறைய வாடிக்கையாளர்களை நான் பெற்றேன். அதன் அதன் விளைவாக தான் இந்த கடவுளின் கிருபையினாலும் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். நாங்கள் கிறிஸ்மஸ் மாதத்தில் இருபத்தி மூணாம் தேதி சுமார் இருபத்தைந்து ஆண்டு ஆண்டு காலமாக கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கும் பொருட்டாக எனது அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கும் எனது நிறுவனத்தில் வேலை செய்கிற வட மாநில தொழிலாளர்கள், ராஜஸ்தான் தொழிலாளர்களுக்கும் கிறிஸ்துவின் செய்தியை சொல்லி அவர்களுக்கு புதிய உடைகள் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து மகிழ்வது இது சுமார் முப்பதாண்டு காலமாக நாங்கள் இதை செய்து வருகிறோம். அதே போல தான் இன்றைய நிகழ்வும் இப்பொழுது அது ஒரு கொஞ்சம் ஒரு அதி அதிகப்படியாக செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தோடும், பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, ஏழைக்கு இறங்குற இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையின்படி இங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு எங்களால் முடிந்தத உதவிகளை நாங்கள் செய்து கடவுளின் பிறப்பை அவர்களுக்கு சொல்லி கடவுளின் பிறப்பை அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கு அந்த நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கிறோம். இதன் மூலியமாக எங்கள் நிறுவனத்தின் மகேஷ் மார்பிள், மகேஷ் டைல்ஸ் நிறுவனத்தின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்களும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். வந்திருந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Praise the Lord.